இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி ஃப்ரீயாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Riaad Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே சுவையான சிக்கன் பிரியாணி பாத்திரத்தில் எப்படி நல்லா உதிர் உதிராக பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு 4லேருந்து 5 பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதை வந்துட்டு இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எப்போவுமே பிரியாணிக்கு வெங்காயம் கொஞ்சம் கூட இருக்கணும். 6 பச்சை மிளகா கட் பண்ணாமல் காம்பை மாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. 2 தக்காளி, 2 பெரிய தக்காளியை வந்துட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கரம் மசாலா பார்த்தீங்கன்னா 6 கிராம்பு, 6 ஏலக்காய், 4 துண்டு பட்டை, இந்த மாதிரி சைஸில் 4 துண்டு பட்டை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்துட்டு 1/2 கிலோ அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன்னா, இந்த 1/2 கிலோ அரிசி பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸில் எனக்கு 2 கிளாஸ் வந்துச்சு. நீங்கள் வந்து மெஷர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நான் வந்துட்டு இன்றைக்கி இந்தியா கேட் கிளாசிக் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த பிராண்ட் கிடைக்குதோ நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே அரிசியை வந்துட்டு ஒரு கிளாஸில் அளந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தண்ணியோட மெஷர்மெண்ட் தெரியும். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் கீழே வந்துட்டு நான் ஒரு 80 ml வந்துட்டு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த பாத்திரத்தில் பிரியாணி செய்கிறீங்களோ அந்த பாத்திரத்தோட கீழே இருக்கிற அந்த ஒரு லேயருக்கு வந்துட்டு அந்த எண்ணெய் வர மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோடையே நான் வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நெய் சூடான உடனே அந்த வாசனை நல்லா வந்ததுக்கப்புறமா இந்த கரம் மசாலாலாம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோடையே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு வெங்காயம் வதங்குறது தான் ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. இதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும் நமக்கு. இப்போ வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா இதை வந்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து நம்ம ஒரு 15 நிமிஷம் குக் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா நல்லா ப்ரௌனாக இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் நல்லா குவிச்ச மாதிரி அளந்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே பிரியாணிக்கு பூண்டோட அளவை விட இஞ்சியோட அளவு தான் கூட இருக்கணும். அரைக்கும் போது மிக்சியில் தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு இஞ்சியோட அளவு கூட வைக்கிறதுனால அந்த மாய்ஸ்சர்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேஸ்ட் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கு அப்புறமா இது வந்து கொஞ்சம் அடி பிடிக்கும். நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் கலந்து விடுங்க. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் வந்துட்டு நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதோடையே தக்காளியை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்துட்டு 1/2 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன், 1/2 கிலோ ரைஸ் எடுத்துருக்கிறேன். சிக்கன் பார்த்தீங்கன்னா நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஜூஸஸ்லாம் நல்லா இறங்கும். இப்போ சிக்கனையும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு தடவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ இதில் வந்துட்டு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் கெட்டியான தயிர், கொஞ்சம் புளிப்பான தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயமும் இஞ்சி பூண்டு வதங்குறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகும். அது வதங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் வந்துட்டு உடனே எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். பச்சை மிளகா, தயிர் எல்லாமே உடனே உடனே சேர்த்துடலாம். இப்போ இதில் வந்துட்டு நான் 1 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள் சேர்க்குறேன். இது வந்துட்டு கடையில் வாங்குற மிளகாத்தூள். இதை சேர்த்துட்டு இதை வந்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போது இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனுக்கு நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க போகிறது இல்லை. அந்த தயிர் அந்த தக்காளிலாம் சேர்த்ததுனால அது சிக்கனும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தண்ணி விடும். இப்போ வந்துட்டு இது மேலே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் இந்த சிக்கனை வந்து நம்ம இப்படியே குக் பண்ண போகிறோம். இப்போ சரியாக ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கைப்பிடி புதினாவும் ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் இதில் நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை மறுபடியும் இதை நல்லா கலந்ததுக்கப்புறமா இதை க்ளோஸ் பண்ணி நான் இன்னும் ஒரு 10 நிமிஷம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறமா நமக்கு வந்து நல்லா வந்து வெந்துடுச்சு. ஒரு வேளை வந்து நீங்கள் சிக்கனை வந்துட்டு தண்ணி இல்லாமல் குக் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து வேகும் போதே ஒரு கிளாஸ் சுட தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம மெஷர்மெண்ட்டுக்கு வந்து தண்ணி அளக்கிறதுக்கு சிக்கன் எல்லாம் ஒரு பக்கம் தள்ளிடுங்க. கீழே வந்துட்டு அந்த கிரேவி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மெஷர்மெண்ட்டையும் சேர்த்து தான் நம்ம தண்ணியோட அளவு எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் வந்துட்டு பாஸ்மதி ரைஸ் வந்துட்டு ஒரு கிளாஸ் எடுத்தீங்க அப்படின்னா 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்தா போதுமான அளவுக்கு இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம தம் போட போகிறோம். இப்போ நான் வந்துட்டு 2 கிளாஸ் எடுத்திருந்தேன். நம்ம ஆக்சுவலாக 3 கிளாஸ் தண்ணி சேர்க்குற மாதிரி இருக்கும். அந்த கிரேவிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிளாஸ் தண்ணி இருந்ததுனால நான் கரெக்டாக இதில் ஒரு 2.25 கிளாஸ் தண்ணி சேர்த்துருந்தேன். இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஊற வச்சிருந்த அரிசியும் சேர்த்துக்கோங்க. அரிசி எப்போ ஊற வைக்கணும்னா இது ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. சிக்கனை அடுப்பில் நீங்கள் போடும் போது தான் அரிசியை வந்து நீங்கள் ஊற வைக்கணும். ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் ஊறினா போதுமான அளவுக்கு இருக்கும். இப்போ கரண்டியோட பேக் சைடில் வந்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. அரிசியை சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த தண்ணியை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நமக்கு வந்துட்டு பிரியாணிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு தட்டு போட்டு ஒரு 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு அரிசி எல்லாமே வந்து அந்த தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் வந்து இன்னும் ப்ராப்பராக வந்து ஃபுல்லாக குக் ஆகிருக்காது. இந்த நேரத்தில் கொஞ்சமாக வந்துட்டு நான் ஃபுட் கலரை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஆரஞ்சு ஃபுட் கலர், இது ஆப்ஷனல் தான். இப்போ வந்து நம்ம தம் போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே ஒரு தோசை தவா நான் ஏற்கனவே சூடு பண்ணி வச்சுருந்தேன், அது கீழே வச்சுருந்தேன். அதுக்கு மேலே பாத்திரத்தை வச்சுட்டு அதுக்கு மேலே நான் தண்ணியை ஒரு பவுலில் வச்சுருக்கிறேன். இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் இதை அப்படியே குக் பண்ணணும். தம் போடும்போது கண்டிப்பாக ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அதை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 10 நிமிஷம் ரெஸ்டிங் டைம் விட்டுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்துட்டு கரண்டி வந்துட்டு சைட்லேருந்து எடுத்து இது பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். அரிசி வந்து உடையாமல் வரும். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை என்னோட நிச்சயம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.